திருவாரூர் காட்டுப்பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் மாவட்ட பாகநிலை முகவர்கள் செயல் வீரர்கள் கூட்டமானது திமுக திருச்சி மண்டலத்திற்கு தேர்தல் மேலிட பொறுப்பாளரும் நகராட்சித்துறை அமைச்சருமான கே என் நேரு தலைமையில் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ முன்னிலையில் நடைபெற்றது. வரும் ஒன்பதாம் தேதி திருவாரூர் வரும் தமிழக முதல்வர் கலைஞர் சிலையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் என திருவாரூரில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பேட்டி.
அண்ணன் தன்ராஜ் அவர்களே, முன்னாள் மாவட்ட ஊராட்சி தலைவர் மலையாளம் பாலு அவர்களே.
தமிழகத்தின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த தமிழினத்தின் வளர்ச்சி உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால் நமது முதலமைச்சர், நமது கழக தலைவர் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும்.
இப்போது சேர்க்கப்படுகின்ற உறுப்பினர்கள் சரியான உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய முதலமைச்சர் இந்த பணியை செய்ய சொல்லியிருக்கிறார். இந்த தேர்தலில் நாம் வந்து ஒரு நமக்கு ஒரு சரியான தருணம். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா சொல்லும்போது எனது கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகளே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொன்னார். ஆனால் அடுத்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை, அவரே வெற்றி பெற முடியவில்லை. இன்றைய தேர்தல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒரு இணக்கமான கூட்டணியாக இல்லை. நம்முடைய கூட்டணி சிறப்பான ஒரு கூட்டணி, அனைவரும் ஒன்றாக இருந்து இந்த தேர்தலிலே நாம் மறுபடியும் மீண்டும் இரண்டாவது முறையாகவும் தளபதி அவர்களை முதலமைச்சராக உருவாக்கி விட்டால் அடுத்த தேர்தல் அதிமுக வந்து போட்டி போட்டு இருக்காது. நம்மோட வேற கட்சி தான் போட்டி போட முடியும். அதிமுக என்பது இல்லாமல் போய்விடும். எனவே நமக்கு முன்னாலே எழுபத்தி எழுபத்தி ரெண்டு ஆரம்பித்த கட்சி, நம்ம கண்ணுக்கு முன்னாலே அந்த கட்சி கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அது கலைவாணன் இங்கு பாலங்களை தர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். நான் பாலங்களை முடித்து அடுத்த கடலூர் மாவட்டத்துக்கு செல்கிறேன். வணக்கம், நன்றி.
வந்து கலைஞர் சிலை திறக்கிறாங்க. பத்தாம் தேதி நலத்திட்ட உதவிகளும் முடிந்த பணிகளை துவக்கி வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. இன்னைக்கு கூட நோக்கம் வந்து புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு ஒன்றிய நகர செயலாளர் அழைத்து வைத்து புதிய முறைப்படி உறுப்பினர் சேர்ப்பதற்காக நாளை காலை முதலமைச்சர் தொடங்க இருக்கிறார். அதற்காக அவர்களிடம் சொல்லி எப்படி உறுப்பினர் சேர்ப்பது என்பதை அவர்கள் கற்றுத்தந்து என்னுடைய ராஜா அவர்கள் அதை பற்றி அவர் தான் ஐடி வந்து பார்க்கிறார். எனவே அதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாளை மறுநாள் இருந்து மூணாம் தேதியிலிருந்து உறுப்பினர் சேர்ப்போம்.
திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உள்ளிட்ட கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கூட்டணி இணக்கமா இருக்காங்க, எப்படி இருக்காங்க?
அப்படிலாம் இல்லையா, நல்லா தான் இருக்கா. எந்த விமர்சனம் பண்றாங்க, ஏதாவது பிரச்சனை சொல்லுவாங்க. முதலமைச்சர் எல்லாம் தீர்த்து வச்சுருவாங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு எல்லாம் ஒண்ணு இல்லை, எல்லாம் ஒன்னாதான் இருக்கும்.
சார், சிவகங்கையில இப்ப லாக்அப் டெத் நடந்திருக்கு சார். அதுல வந்து சிபிஎம் ஓட மாநில செயலாளர் சொல்லியிருக்காரு, அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யணும் செய்யணும் அப்படின்னு.
சார், கட்சி தலைமை
இல்ல அதுல குறிப்பா நான்கு வருடத்துல இருபத்தி எட்டு லாக்அப் டெத் நடந்திருக்கு திமுக ஆட்சியில அப்படின்னு பாமகவோட தலைவர் சொல்லியிருக்காரு.
அவர் பதில் சொல்றாரு, நீங்க கேளுங்க.
<laughs>
பல்வேறு தலைமை கட்சி தலைமையை பொறுத்தளவு ஆங்காங்க இருக்கிற பிரச்சனைகளை அந்தந்த பகுதியில பணியாற்றுகிற அவங்க தோழர்கள் ஏதாவது சொல்வாங்க. ஆனால் எதை சொன்னாலும் கட்சி தலைமையிட முதலமைச்சர் சொல்லுகிற போது அதை தீர்த்து வைப்பதுதான் முதலமைச்சர். தோழமை கட்சிகளோடு மிக இணக்கமாக இருந்து தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர் அப்படி பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அது ஊர்ல என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. அதனால அவர் அவங்க பார்த்துக்குவாங்க.
இல்ல, லாக்கர் என்ன நடவடிக்கை சார்?
அது வேணாம்.
டாக்குமெண்ட்ஸ் அவங்க நடந்திருக்கு இந்த
அது இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. நீ க- கவனத்துக்கு போனால் அது நடவடிக்கை உரிய முறைப்படி முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நம்ம நீங்க எதிரி அவர் எங்க தோழமைக்காரர் சொன்னாலும் அதில் நடவடிக்கை எடுக்கணும்.
எதிர்கட்சி.